உணர்வே இல்லாமல் 1 மணி நேரம் இல்லை, 5 மணி நேரம் இல்லை, வருஷக்கணக்கில் ஆராதிக்கிற கூட்டம் இருக்குது. இல்லைன்னு யாரால சொல்ல முடியுமா? உணர்வே இல்லாமல் பாட்டு பாடுவாப்புல, ஆனால் உணர்ந்து பாட மாட்டாப்புல. எத்தனை பேருக்கு நான் கர்த்தர் நல்ல ஒரு ஊழியத்துக்கு வந்த பிறகுதான் அந்த உணர்ந்து பாடுறது, அந்த பாட்டனுடைய அந்த வார்த்தைகளை புரிஞ்சு பாடுறது, ஃபீல் பண்ணி பாடுறதெல்லாம் இங்கே வந்தான் கற்றுக்கிட்டேன்னு எத்தனை பேர் சொல்கிறீங்க? எல்லாரும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உண்மையை மட்டும் சொன்னால் போதும். ஒருவேளை நீங்கள் முன்னாடியே உணர்வோடு ஆராதிக்கிற நபர்களாக இருந்திருக்கலாம், சரிங்களா? அப்படி இல்லைன்னுலாம் சொல்லிட முடியாது. ஆனால் இங்கே வந்து உணர்ந்து அந்த ஒவ்வொரு வரியும் பிரதர் இதை நீங்கள் சொல்லும்போது உணர்ந்து ஃபீல் பண்ணி, ஆமாம், நீங்கள் பாடுறதை பார்த்தாலே அவர் ஃபீல் பண்ணி பாடிட்டுருக்கார், நம்ம சும்மா பாடிட்டுருக்கோங்கிற ஒரு உணர்வு வந்துடும், சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், நான் அப்படி முன்னாடி ஆராதிச்சிருக்கிறேன். இயேசு நல்லவர், இயேசு நல்லவர் பாட்டு எத்தனை வருஷம் பாடியிருக்கிறோம். இயேசு கெட்டவர்னே நம்பிட்டு இருந்தோம். நல்லவரும் கெட்டவரும், நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் அப்படின்னு கடவுளை நம்பிட்டு இருந்தோம், புரியுதுங்களா? ஏன்னா நம்ம உணர்ந்து ஆராதிக்கலை. பாடுவோம், வாயிலிருந்து தான் துதிக்குமே தவிர இருதயம் அதை அக்செப்ட் பண்ணாது. இப்போ நம்ம இருதயத்திலேருந்து ஆராதிக்கிறோம், அதான் ரொம்ப முக்கியம். அதனால தான் இப்போ நான் சொன்ன கரெக்ட் ஆகிட்டா, வருஷக்கணக்கில் ஒரு போலியாக ஒரு பாட்டை பாடி ஆராதிச்சுட்டு ஒரு கூட்டத்தில் கலந்துட்டு வந்துட்டே இருக்கிற மக்கள் மத்தியில் ஒரு நாள் நாளும் உணர்ந்து அந்த வார்த்தையும் வசனத்தையும் உணர்ந்து அப்பாவை ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா, உங்களை தெய்வ பிரசன்னத்துக்குள்ளே கொண்டு வருது இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியம். ரொம்ப நேரம் ஆராதிக்கிறீங்க, ஆராதிக்கும் போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, கவலை இருக்குது, அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே அப்படியே இருக்கிறீங்க, அசை போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. திடீர்னு ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் வந்த உடனே ஏதோ ஒரு வார்த்தை உங்களுக்கு தொடுது, உடனே அப்படியே ரிலீஸ் ஆயிடுது சூப்பராக. அப்புறம் நீங்கள் அந்த வார்த்தையை அப்படி உணர்ந்து ஒரு நிமிஷம் ஆராதிக்கிறீங்க, அதோட முடிச்சிடுறோம் லைவை. அது போதுமானது, அது ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஓகே, கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார்கள். சொல்.